வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, சென்னை மயிலாப்பூரில் இருக்க வடக்கு மாட வீதிக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த வீதிகளில் இருக்க சாலையோர கடைகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அதை நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அதோட கண்டினியூ தான் இது. அதாவது இந்த கடைகளை வந்து தற்காலிக கடைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த வடக்கு மாட வீதி, மயிலாப்பூரில் இருக்க இந்த வடக்கு மாட வீதியில் எப்போவுமே கடைகள் இருக்காதுங்க. இது வந்து கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, navarathiri அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தினங்களில் மட்டும்தான் இங்கே கடைகள் எல்லாமே வைப்பாங்க. இதை வந்து தற்காலிக கடைன்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே இந்த கடை இருக்காதுங்க. இந்த பொம்மை கடைகளை விற்கிறவங்கெல்லாம் அதாவது கிராமத்துலேருந்து பொம்மைகள், அதாவது பொம்மைகள் தயாரிக்கிற இடத்துல இருந்து இவங்க தயாரித்து இங்கே கொண்டு வந்து இது பண்ணுவாங்கங்க. இது வந்து மயிலாப்பூரில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையவே கிடையாதுங்க. நம்ம ஈஸியாக வாங்கி, அதாவது நின்று பார்த்துட்டு கூட நம்ம இதை வாங்கிட்டு போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது வந்து நல்லா ஒரு இடம் வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்குங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து அழகாக நம்ம வாங்கி பார்த்து அழகாக வாங்கலாங்க. இந்த navarathiri இல்லை தசரான்னு சொல்லுவாங்க. இதை 9 நாள் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான ஒரு பண்டிகைங்க. அதனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா துர்கா தேவி, சரஸ்வதி, லக்ஷ்மின்ற சிலைகள் வந்து அதிகப்படியாக இருக்குங்க. நம்ம வாங்கும் பொழுது, எப்போ வாங்கும் பொழுதும் நம்ம இந்த சிலைகள் தான் முத முதல்ல வாங்குவோம். அதாவது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து கொலுவே வைக்கலைங்க, எங்கள் வீட்டில் கொலு வைக்கிற பழக்கமே கிடையாது, நாங்கள் வந்து கொலு வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்காகவே இப்போ மினியேச்சர் கொலுலாம் வந்துடுச்சு. சில பேர் என்னன்னா சில வேண்டுதல் வைக்கிறாங்கங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் நடந்தால் நான் வந்து வந்து navarathiri கொலு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் நிறைய பேர் நான் இதை கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களுக்கு ஒரு விஷயம் நடந்துடுச்சுன்னா அடுத்த வருடத்துலேருந்து அவங்க கொலு வைக்க அப்படியே கண்டினியூவாக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி கூட பண்ணலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளோட ஆசைகள் நிறைவேறினா வைக்கலாம். அப்படியும் வைக்க முடியல, இப்போ வந்து மினியேச்சர் கொலு படிக்கட்டுலாம் வந்திருக்கு. கொலு பொம்மை அதாவது படிக்கட்டும் அந்த மினியேச்சர் அதோட சேர்ந்தும் வந்திருக்கு, தனித்தனியாகவும் வந்திருக்கு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வைக்க போகிறோம், இப்போ தான் நான் மேரேஜ் ஆயிருக்கு, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வைக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மினியேச்சர் வந்து மினியேச்சரில் கூட நீங்கள் வைக்கலாம். அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பொம்மைகள் வாங்குறது பெரிய விஷயம் இல்லைங்க. அதை நம்ம சேஃபாக பத்திரமா நீங்கள் வச்சுக்கணும். ஒவ்வொரு முறை பொம்மைகள் வாங்கும்போதும் சரி, அதை உபயோகிக்கும் போது, எடுத்து வைக்கும் போதும் சரி, எடுத்து அதை வீட்டுக்குள்ளே பேக் பண்ணி வைக்கும் போதும் சரி, அதுக்கான ஒரு டிப்ஸ் எல்லாம் இருக்குது. நான் அதை சொல்கிறேன், அது மாதிரி நீங்கள் செய்யுங்க. இது பாருங்கள், ராவணனோட தர்பார். அவர் 10 தலையோடு இருக்கார். ஆஞ்சநேயருக்கு இடம் இல்லைன்னு உடனே அவரோட வால்லே சுருட்டி அவர் உட்காந்துப்பார்ல, அந்த ஒரு ராஜ சபை, ராவணனோட ராஜசபை.
இங்கே பார்த்தீங்கன்னா அதான் கடோத்கஜன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து விளையாட்டு, கிரிக்கெட், இந்த மாதிரி எல்லா வகையான சோட்டா பீம், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கான வந்து நிறைய பொம்மைகள் கூட இங்கே இருக்குங்க. அதே போல் நான் நேற்று வீடியோ போட்டிருந்தேங்க. அதில் வந்து பிரம்மனுக்கு 5 தலை அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு வந்து கமெண்டில் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, ஏங்க பிரம்மனுக்கு 4 தலை தானேங்க, ஏதுங்க 5 தலை அப்படின்னு கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக ஆதியில் வந்து பிரம்மனுக்கு 5 தலைகள் தாங்க இருந்துச்சு. அவர் ஆணவத்தால் இது பண்ணதால் சிவபெருமான் அந்த ஒரு தலையை கிள்ளி எரிஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அதிலிருந்து பிரம்மனுக்கு 4 தலை இருந்தது அப்படின்னு ஒரு கதையே இருக்குங்க. ஸோ அதனால தான் நான் வந்து 5 தலைன்னு சொன்னேன், மற்றபடி நான் தவறாக சொல்லலைங்க. ஸோ அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிறதெல்லாம் நான் வந்து ஒவ்வொரு தகவலும் சொல்லும்பொழுது எதுவுமே தவறாக சொல்லிடக்கூடாதுன்னு நான் பார்த்து பார்த்து தான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் என்னை கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக திருத்துங்க. பட் பிரம்மனுக்கு 5 தலை தான். அதுக்கப்புறமா வந்து ஆதியில் 5 தலை, அதுக்கப்புறம் ஒரு தலையை சிவபெருமான் கிள்ளி எரிஞ்சிட்டதால 4 தலை தான். இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 4 தலை தான் வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒவ்வொரு பொம்மைகளாக பார்த்துட்டு வாங்க. இது ஒவ்வொரு பொம்மைகளுமே தனித்துவமான பொம்மைகள், ரொம்ப அழகான பொம்மைகள். அதாவது நீங்கள் வந்து இப்போ சயன கோலத்தில் இருக்க பெருமாளை பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் அப்படின்னு சொல்வீங்க. ரங்கநாதர்லேயே பத்மநாத சுவாமின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுலேயே 108 திவ்ய தேசத்தில் இருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒவ்வொரு சயன கோலமுமே கூட இங்கே இருக்குங்க. நம்ம பார்த்து கவனித்து எடுக்க வேணும், அவ்வளோதாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கொலுவுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, ஏதாவது வேண்டிட்டு சாமிக்கு, அதாவது ஏதாவது கோவிலுக்கு கூட நீங்கள் இந்த எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ கொலு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சின்ன கோவில் இருக்கும் பார்த்தீங்களா, சில சில பெரிய கோவிலுக்கு பொம்மைகள் வாங்கி தர நீ நானுன்னு போட்டி படுவாங்க. அப்படிப்பட்ட கோவில்கள் இல்லாமல் ஒரு சின்ன கோவில், உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு சின்ன கோவில் இருக்கும். அந்த கோவிலில் வந்து ரொம்ப பராமரிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கலாம், ஒரு சின்ன கோவிலாக இருக்கும். அந்த கோவில் அந்த மாதிரி கோவிலாக பார்த்து நீங்கள் அவங்களுக்கு இந்த பொம்மைகளை வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னுமே விசேஷங்க. நம்ம ஏதாவது வேண்டிட்டும் கொடுக்கலாம், வேண்டுதல் வச்சும் கொடுக்கலாம், இல்லை நம்ம சும்மா கூட வாங்கி கொடுக்கலாம். ஸோ பொம்மைகள் எனக்கு வந்து இந்த navarathiri கொலு வைக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் அது வந்து எங்கள் வீட்டுக்கு செட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. பட் ஃப்யூச்சரில் எப்படின்னு தெரியாது. ஸோ நான் அதனால் எப்போவுமே வருடத்துக்கு ஒரு பொம்மை வந்து நான் வாங்கி ஏதாவது ஒரு கோவிலுக்கு கொடுத்துருவேங்க. அதுதான் இதுவாக இருந்துச்சு. அதே மாதிரி வடபழனி முருகன் கோவில், ஆக்சுவலாக நீங்கள் உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா இந்த navarathiri விழாவில் வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே வைப்பாங்க பாருங்க ஒரு கொலு, அடேங்கப்பா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. யாருக்கு உங்களுக்கெல்லாம் டைம் கிடச்சிதுன்னா நிச்சயமாக அந்த கோவிலுக்கு போங்க. நான் மிரண்டுட்டேங்க, அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான கொலுவை நான் நிறைய கோவிலில் வைப்பாங்க. பட்டு இந்த வடபழனி முருகன் கோவில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அதுவும் ஒரு பிரமிடு மாதிரி ஒரு பிரமிடு போன்ற ஒரு அமைப்பில் ஒரு கொலு வைப்பாங்க பாருங்க. அதை பார்க்கணுன்னா அடேங்கப்பா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நேரங்கள் வாச்சுதுன்னா நிச்சயமாக navarathiriயில் 10 நாளில் ஒரு நாளாவது போய் அந்த வடபழனி முருகன் கோவிலை பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது பானை செய்கிறாங்க, செருப்பு தைக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து அதாவது மத்தளம், அந்த மோளம் அதெல்லாம் ரிப்பேர் பண்ணுறது, துணி நெய்யறது, அரிசி புடைக்கிறது, இந்த மாதிரி பெண்கள் செய்கிறது, ஆண்கள் செய்கிறது. இது வந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ண அந்த மாதிரி ஒரு இது சொல்லிட்டு இங்கே எக்கச்சக்கமான சிலைகள் இருக்குங்க. இங்கே வந்து மழை பெஞ்சா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் நான் வந்து கேள்வி கேட்டேன். ஏன்னா இல்லைங்க வெயிலே வைக்கிறீங்களே, வெயிலில் பட்டா ஒன்றாகாதா பொம்மைகள் அப்படின்னு நான் சொன்னேன். தோள்கள் உரியுமா அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுமா, நாங்கள் அந்தளவுக்கு வந்து மோசமான பொம்மைகளெல்லாம் நாங்கள் கொண்டு வரல, ரொம்ப நல்ல பொம்மைகள், அதாவது புது புது பொம்மைகளை தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், பூரி ஜெகநாதர் இருக்காரு. அந்த மாதிரி நான் பொம்மைகள் எல்லாமே வச்சுருக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க, வெயிலில் ஒன்றாகாது, மழையில் என்னங்க ஆகும் அப்படின்னு நான் கேட்டேன். ஏங்க மழையிலையும் ஒன்றாகாதுங்க, மழை பெஞ்சுதுன்னா நாங்கள் உடனே ஃபுல்லாக அந்த ஒரு கவர் வச்சுருக்காங்கங்க. அதாவது அப்படியே கவரை வச்சுங்க டக்குன்னு போட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். ஸோ மழை தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு நாங்கள் இது பண்ணிடுவோம். ஸோ மழை பெஞ்சாலும் கவலை இல்லை, வெயில் அடித்தாலும் கவலை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நமக்கு என்ன டவுட் இருக்கோ அதெல்லாம் கேட்டுடணும்ல. இது வந்து கலச சொம்பு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ரொம்பவே அழகான பொம்மைகள் எல்லாமே இந்த மயிலாப்பூர் வடக்கு மாட வீதியில் இருக்குங்க. இது பாருங்க, சிவபெருமான் என்றும் 16, மார்க்கண்டேயர், இது பிள்ளையார் கோவில். இங்கே பாருங்க நவகிரகம். பட் நவகிரகத்தை கொள்ளுல வைக்கலாமான்னு எனக்கு தெரில. இந்த வருஷத்தோட புது வரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் தாங்க. அயோத்தி ராமர் இருக்காரு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்காருங்க. அதை வந்து நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ இது பண்ணுறேன். மயிலாப்பூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி சாலையோர கடைகள் தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. இது பாருங்க வெஜிடபிள்ஸு, கத்திரிக்காயில் இருக்க அழகு, டேங்கப்பா, தேங்காவை பாருங்க, பூண்டு, இதெல்லாம் வந்து செம்மையாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. எனக்கு கத்திரிக்காய் ரொம்ப பிடிச்சிருந்தது, பூண்டு பிடிச்சிருந்தது, தேங்காய் எப்போவுமே தேங்காய் ஒரு அழகு தான். அதே மாதிரி இங்கே சாலையோர கடைகள் மட்டும் கிடையாதுங்க, இங்கே நிறைய கடைகள் எல்லாமே இருக்குங்க. மயிலாப்பூரில் எக்கச்சக்கமான பொம்மை கடைகள்லாம் இருக்குது. அதாவது 365 நாட்களும் பொம்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம்னா இந்த மயிலாப்பூர்னு சொல்லலாம். நான் ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ஷாப்பையும் நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் போட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி நான் ஆல் இண்டியா ஹேண்ட்லூம்ஸ்னு ஒரு ஷாப் போட்டிருக்கேன். அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. அது ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மயிலாப்பூரில் நான் எடுத்த ஷாப்புக்கு. ஸோ அதையும் நான் லிங்க்கில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். அந்த ஷாப்பு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நான் அடுத்தடுத்து ஷாப்பெல்லாம் போட்டுகிட்டே இருக்கேன். உங்களுக்கு எங்கே வந்து நல்லா இருக்குது, பொம்மைகள் எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி எங்கே நல்லாயிருக்கோ அங்கே பார்த்து வாங்குங்க.
அடுத்தபடியாக நான் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் கிட்ட கூட போய் ஒரு வீடியோ எடுத்திருக்கேங்க. அங்கேயும் பொம்மைகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ அங்கே ஒரு கடை இருக்குங்க, அது செம்மையாக இருக்குங்க. அந்த ஷாப்பை பற்றி நான் சொல்லியே ஆகணும். அடுத்த வீடியோவில் நான் அதை பற்றி உங்களுக்கு போடுறேன். அங்கேயும் பொம்மைகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது நேர்த்தியாக இருக்குங்க அந்த பொம்மைகள் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி நிறைய பொம்மைகள் கடைகளை நான் எடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த வருடம் இந்த நவராத்திரிக்குள்ளே உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் போட்டுகிட்டே இருக்கேன். நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு எது சரி, இதுதான் நல்லா இருக்குது அப்படின்னு தோணுதோ அது நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த நவராத்திரியில் உங்கள் வீட்டு குழந்தைங்களை 9 நாள் விரதம் இருந்து விளக்கேற்ற சொல்லுங்கள். வீட்டில் நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்கள். navarathiri எல்லாருமே கொண்டாடுங்க. பழக்கம் இருக்குது, பழக்கம் இல்லை, பொம்மை வச்சாலும் சரி வைக்கலனாலும் சரி, இந்த navarathiri 9 நாளும் நீங்கள் வழிபடுங்க. பெண்களுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு 9 நாளுங்க. நம்மளோட குழந்தைங்களுக்கும் இதெல்லாம் சொல்லி கொடுங்க. இப்போ இருக்க குழந்தைங்களை இந்த மாதிரி வளர்த்தாதான் ஃப்யூச்சரில் வந்து நம்ம ஒரு சிறப்பான குழந்தைகளை நம்மளால் வளர்க்க முடியும். கடவுள் நம்பிக்கையை அவங்களுக்குள்ளே செலுத்துங்க. கடவுள் நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் தவறு செய்யக்கூட யோசிப்பான். ஸோ இனிமேந்து வர காலத்தில் வந்து இந்த குழந்தைங்கள்லாம் நல்ல முறையில் வளரணும். ஸோ அதுக்காக நம்ம கடவுள் நம்பிக்கையை குழந்தைங்களுக்கு புகுத்தியே ஆகணும். அது நம்மளோட பெற்றோர்களாகிய நம்மளோட கடமைங்க. ஸோ இதெல்லாம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த வடக்கு மாட வீதி உங்களுக்கு நேரம் கிடைச்சா வந்து இந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது வந்து navarathiri முடிகிற வரைக்கும் இருக்குங்க. ஸோ நீங்கள் எப்போ வேணால் வந்து வாங்கிக்கங்க. ஓகேங்க, இதெல்லாமே தான் இருக்குது. இன்னும் கடைகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. சாலையோர கடைகளை நான் இத்தோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு பதிவில் நான் வேற ஒரு இடத்துல நான் உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் ஜெய்ரேகான்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய நான் வீடியோஸ் எல்லாம் போட வேண்டியிருக்கு. நல்ல நல்ல வீடியோஸாக உங்களுக்கு நான் தேடி தேடி போட போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே பாருங்கள். எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இன்னொரு பதிவில் மீட் பண்ணுறேன். பாய்.